Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத பலன்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த மாத கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் எது வரைக்கும் இருக்குன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து வரை. அதன் பிறகு செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் கடகமனையில் இருக்க இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சிம்மமனையில் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். சிம்மமனையில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்க இங்கே புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கார். கன்னிமனையில் கேதுவும் கும்பமனையில் சனி பகவான் வக்ர நிலையிலும் ராகு பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ரமாக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ இது எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த புதன் வக்ரமாக பின்னோக்கி சென்று கடகமனையில் பகை பெற்றிருக்க போகிறார். அப்போ என்ன நடக்கும்? எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யணும், அவசரப்பட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள், அதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அதை பார்த்துட்டு தான் டாக்குமெண்ட் நீங்கள் சரி செய்யணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டம் போடக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, குடும்பம் எப்படி இருக்க போகிறது, தனம் எப்படி இருக்கிறது, உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சூரியன் அங்கே ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய பேச்சு சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை, தலைமை பண்புடன் இருக்கக்கூடிய, அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய பேச்சுக்கள் இருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக தனவரவு வரக்கூடிய தன்மை, பிரயாணத்தின் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, உங்களுடைய வாக்கும் நன்றாக இருக்க போகிறது, வாக்கு பலிதம் நன்றாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அப்போ மூன்றாம் இடம் வலிமை பெற்றால் என்ன? தைரிய வீரியஸ்தானம் அல்லவா? அப்ப தைரியம் வீரியம் பலப்படக்கூடிய தன் தன்மை. சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ அந்த தன்னம்பிக்கை அதிகமாக பெருகக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் நாட்டம் இருக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா, அங்கே சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அப்போ கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள், வாய்ப்புகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்க்கும்போது நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் அல்லவா? அந்த சுகஸ்தானத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ தாய் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கசப்புணர்வுகள் விலகக்கூடிய தன்மை. அங்கு கேது உட்கார்ந்திருந்தார், சில தடைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. சுகஸ்தானத்தில் பிரச்சனை, அதாவது உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள் அல்லது தொழில் சார்ந்த விஷயத்தில் டிராவல், அலைச்சல், திருச்சல், ஸோ இந்த மாதிரியான தன்மை, விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் மன உளைச்சல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அந்த குருவும் செவ்வாயும் இணைந்து அங்கே மங்களகரமான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன, குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? ஸோ அந்த வகையில் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தை வலுப்பெறப் போகிறது. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது நிலக்காரகன், வீட்டுக்கு அதாவது நிலக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சூரியனுடைய வீட்டில் வலிமையாக மூன்றாம் இடத்துல அது மறைந்திருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பெயர்ச்சியாகிறார். எப்போ? இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட். அப்போ சுக்கிரன் நான்காம் இடத்தில் வரும்போது திக்பலம் அங்கே கிடைக்கப்பெறுகிறது. அப்போ சூரியனுடைய பார்வை இருக்கிறது. அப்போ இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு அமையும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு மாற்றுவது, வீட்டை ஆல்டர் பண்ணுவது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்வது, ஸோ இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது நன்மை. அப்போ சூரியன் அந்த இடத்துல வலிமை பெற்றிருக்கிறார். அப்போ என்ன நடக்க போகிறது? குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது யாரோட சேர்ந்திருக்கார்? உங்க ராசிநாதனோட சேர்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் குழந்தைகளை சார்ந்ததாகவும், அந்த குழந்தையினுடைய கல்வி சார்ந்த விஷயம், அந்த குழந்தையினுடைய பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஆறாம் இடம்ங்கிறது வேலை அல்லவா? அப்ப அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு அழுத்தம் அல்லது ஒரு வேலையே கிடைக்கல, நல்ல வேலை அமையல, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வேலை போயிருச்சு, ஏதோ ரூபத்தில் போய்விட்டது, ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏன் சொல்றேன்னா, தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டை வலுப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏற்ற அந்த செவ்வாய் அந்த ஆறாம் இடத்தையே பார்க்கறதுனால என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து கடன் கிடைக்குமானா கடன் கிடைக்கும், கடனும் கிடைக்கும். அந்த கடன் அந்த கடனை சுப கடன்களாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். என்ன, ஒரு வீடு வாங்கலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விஷயங்களை செய்து கொள்ளலாம். ஆனால் எதையாவது ஒன்று இந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டு பணத்தை ரெட்டிப்பு பண்ணுறாங்க, இந்த மாதிரியான யூக விஷயத்தில் யூகமாக நடக்கக்கூடிய எதிர்மறையாக இருக்கக்கூடிய திடீர் பணக்காரனாயிரலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய லாட்டரி, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் தன் வீட்டை தானே பார்த்து வலிமைப்படுத்தினால கடனை அதிகமாக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்பு பகையும் உங்களுக்கு வரக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போது கோபம் ஆக்ரோஷம் என்பது அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, நிதானம் இல்லாத தன்மையும் ஒரு சில சமயத்தில் உங்களுக்கு உருவாக்கிவிடும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், நிதானமாக பக்குவமாக செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் அதிபதி பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ ஏழுக்குரியவன் பனிரெண்டுல போய் மறையிறது நல்லதான்னு கேட்டால் நல்லது கிடையாது. ஆனா என்ன நடக்கும்? வெளிநாட்டு கணவன் அல்லது மனைவி தன்னுடைய வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ குடும்பத்தை பிரிந்து வெளியில வெளிநாட்டு அதர் ஸ்டேட்ல போகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். தொழிலுக்காக அல்லது வியாபாரத்துக்காக அல்லது பணத்தை ஈட்டுவதற்கான அந்த தன்மை தான். ஆனால் கூடவே இருக்கும்போது என்ன, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்ற ஆரம்பிக்கும். அப்போ என்ன, அந்யோன்யத்தை கடைபிடிக்கணுங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துறதுனால நிச்சயமா வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. எட்டு பனிரெண்டாம் இடங்கள் சுபத்துவம் ஆனாலே நீங்கள் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்திவிடும். என்ன வெளிநாட்டு, நீங்கள் ஒரு ஐடி செக்டாரில் இருக்கிறீங்களன்னா எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, அது இந்தியாவில் இருந்தால், அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறது, அல்லது உங்களுடைய ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை, இடமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே சமயத்தில் அந்நிய வாணிபம் சார்ந்த விஷயத்திலும் நல்ல நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். என்ன, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் போகலாமா அப்படிங்கிற எண்ணமும் இந்த காலகட்டத்தில் உதயமாகும். ஒன்பதாம் இடம் பாக்கிய சனி, அதாவது சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்காரே, பாக்கிய சனி கொடுக்கணும் அல்லவா, நமக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா, ஏன் இது வரைக்கும் கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நிச்சயமாக நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் இப்போ சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ இயல்புக்கு மாறிய தன்மை நடக்கப் போகிறது. கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு நல்லா இல்லை, ஸ்லோவா டல்லா கிடைக்க வேண்டியது கிடைக்கல, தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி யார் இருந்தவர்கள் இப்போ கொஞ்சம் ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுப்பதற்கு சனி பகவான் ரெடியாக இருக்கிறார் இந்த வக்ர சனி காலகட்டத்தில் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறது நல்லது. அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால அந்நிய மொழி பேசுபவர்கள், அந்நிய மாநில மாநிலத்தில் இருப்பவர்கள், அதர் கண்ட்ரியில் இருப்பவர்கள் மூலமாக, தொழில் மூலமாக, வேலை மூலமாக நல்ல உறவுகள், நல்ல மேம்பாடுகள் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் திருமணத்துக்கு எந்த தடையும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு, அதாவது இந்த சூரிய பெயர்ச்சி ஆன பிறகு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் என்பது உங்களுக்கு கை கொடுக்கும். அதே சமயத்தில் அந்த சனி பகவான் பதினோராம் இடத்திலிருந்து உங்களுடைய மனத்தை கெடுத்தது, உங்களுடைய சந்தோஷத்தை கெடுத்தது அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதர வகையில் சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு கொடுத்தது அல்லவா, இப்போ அதெல்லாமே உங்களுக்கு விலகியாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆறாம், அதாவது அந்த எட்டாம் என்கிறது என்ன, ஒரு வலி வேதனை அல்லவா? ஆறு எட்டுங்கிறது ஒரு வலி வேதனை அல்லவா? அந்த ஆறு எட்டாம் அந்த இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, எதெல்லாம் அசிங்கம் அவமானம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. குரு அப்படின்னா சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, தங்கம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள், வங்கியில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதொரு செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஒரு சில மிதுனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை செய்யணும் என்கின்ற அந்த எண்ணங்கள் உதயமாக கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமே ஆனால் சொந்த தொழில் செய்வதற்கு எந்த தடையும் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை என்று நீங்கள் உங்களுக்கு பிடித்த, அதாவது உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய குல தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்துக்கு சென்று வழிபடுவதும் அல்லது மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் தீருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.